அண்மை செய்தி. சென்னை வளசரவாக்கம் காவல் நிலையத்தில் சீமான் வழக்கறிஞர்கள் ஆஜராகி உள்ளதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. வழக்கு தொடர்பாக இன்று நேரில் ஆஜராக வேண்டும் என போலீஸ் சம்மன் அனுப்பியிருந்த நிலையில் அவர் ஆஜராகாததால் அவரது வழக்கறிஞர்கள் தற்போது ஆஜராகியுள்ளதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. விவரங்களை செய்தியாளர் ராஜேஷ் வழங்க கேட்கலாம். ராஜேஷ், தற்போது சீமானின் வழக்கறிஞர்கள் காவல் நிலையத்தில் ஆஜராகியுள்ளதாக தகவல் வெளியாகி இருக்கிறது, விவரங்கள் என்ன?
நடிகை விஜயலட்சுமி தொடுத்திருந்த வழக்கின் காரணமாக சென்னை வளசரவாக்கத்திலிருந்து நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் சீமானுக்கு சம்மன் அனுப்பப்பட்டிருந்தது. அவர் இன்று நேரில் ஆஜராகி அதற்கு விளக்கம் அளிக்க வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டிருந்தது. இந்த அடிப்படையில் தான் நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் கிருஷ்ணகிரியில் இருப்பதால் அவரால் நேரில் வர முடியாத ஒரு சூழல் இருக்கிறது என கூறி அவரது வழக்கறிஞர்கள் சரியாக 10:30 மணிக்கு இந்த வளசரவாக்கத்தில் இருக்கக்கூடிய காவல் நிலையத்தில் ஆஜராகி இருக்கிறார்கள். ஏற்கனவே இந்த வழக்கு என்பது நீதிமன்றத்தில் இருக்கிறது. நீதிமன்ற உத்தரவின் அடிப்படையில் வளசரவாக்கம் போலீசார் சீமான் அவர்களுக்கு சம்மன் அனுப்பியிருந்தார்கள், நேரில் ஆஜராகி விளக்கம் அளிக்க வேண்டும் என்று. ஏற்கனவே நடிகை விஜயலட்சுமியிடம் இந்த விவகாரம் தொடர்பாக 7 மணி நேரம் விசாரணை நடத்தப்பட்டிருந்தது. அதில் அவர் பல்வேறு கட்ட தகவல்களை எல்லாம் தெரிவித்திருந்தார் என கூறப்படுகிறது. அதன் அடிப்படையில் தான் சீமானுக்கு சம்மன் அனுப்பப்பட்டதாக கூறப்படுகிறது. அவர் தெரிவித்திருக்கக்கூடிய கருத்துக்களில் எந்த மாதிரியான முரண்பாடுகள் எல்லாம் ஏற்பட்டிருக்கிறது என்பதையெல்லாம் குறித்து அவரது வழக்கறிஞர்கள் விளக்கம் அளிப்பார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஏற்கனவே பல்வேறு கேள்விகளை சீமான் அவர்களுக்கு வளசரவாக்கம் காவல் நிலையத்தில் இருக்கக்கூடிய காவல் ஆய்வாளர்கள் எழுப்பியிருந்தார்கள். அதன் அடிப்படையில் தான் தற்பொழுதும் அவர்கள் வழக்கறிஞர்கள் ஆஜராகி அந்த கேள்விகளுக்கெல்லாம் அவர் பதிலளிப்பார் என எதிர்பார்க்கப்படுகிறது. நடிகை விஜயலட்சுமியிடம் நடத்தப்பட்ட விசாரணையின் போது அவர் பல்வேறு தகவல்கள் கொடுத்ததாக கூறப்படுகிறது. அந்த தகவலின் அடிப்படையில் தான் இந்த விசாரணை என்பது நடைபெற இருக்கிறது. அதே நேரத்தில் கட்டாயமாக சீமான் ஆஜராக வேண்டும் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் தற்பொழுது நாம் தமிழர் கட்சியைச் சேர்ந்த வழக்கறிஞர்கள் 6 பேருக்கும் மேற்பட்டோர் இந்த சம்மனை ஏற்று ஆஜராகியிருக்கிறார்கள். இது கூடுதல் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. ராஜலட்சுமி.
விஜயலட்சுமி அளித்த புகார் தொடர்பாக வளசரவாக்கம் காவல் நிலையத்தில் சீமான் ஆஜராகாததால் அவரது வழக்கறிஞர்கள் தற்போது காவல் நிலையத்தில் ஆஜராகியுள்ளனர். விவரங்களை வழங்கியதற்கு நன்றி ராஜேஷ்.